ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டை பற்றி பார்க்குறோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்குன்ட்டு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்குவாங்கன்ட்டு அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம், அவங்களும் வர கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடையாது, கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடாக இருக்க ஒரு கோர்ஸு, அதாவது லேண்ட் சர்வேயிங் கோர்ஸு. இந்த லைசன்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு காம்படிஷன் கம்மியாக இருக்கும். இப்போ குரூப் ஃபோர் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா டென்த்து குவாலிஃபிகேஷன் நிறையா பேர் எழுதுவாங்க. இதே சர்வேயர் எக்ஸாம்னா காம்படிஷன் கம்மியாக இருக்கும். பர்டிகுலராக அந்த டிகிரி ப்ளஸ் அந்த ஸ்பெஷல் கோர்ஸ் முடித்தவங்களுக்கு தான் எலிஜிபிள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நில அளவை செய்வதற்கான உரிமம், இந்த லைசன்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து அந்த சர்வேயர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த கோர்ஸுக்கு விண்ணப்பிக்க வந்து பார்த்தோன்னா கடைசி டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான், ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது வந்து த்ரூ ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். H T T P S T N land survey dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் தான் விண்ணப்பிக்கணும். யார் யாரெல்லாம் diploma in civil engineering civil முடிச்சிருக்கீங்களோ இந்த கோர்ஸை வந்து பார்த்தோம்னா அப்ளை பண்ணி அந்த லைசன்ஸை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸ் முடிஞ்ச உடனே நமக்கு சர்வேயர் எக்ஸாம் கூடிய நோட்டிஃபிகேஷன் வரலாம். ஸோ அதனால் இதை முடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடலாம். இது வெறும் மூணு மாத கோர்ஸ் தான், மூணு மாதம் டக்குன்னு போயிடும். அதனால் இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் முடிச்சிருக்காங்களோ அவங்கவுங்களாம் அப்ளை பண்ணிக்கட்டும், கோர்ஸ் முடிச்சு வச்சுக்கட்டும், ஜாப் வாங்கிடலாம். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.